சிறுமிகள் முதல் முதிர்ந்த பெண்கள் வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாவது கடும் கண்டனத்துக்குரியது. தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு தொடர்ச்சியாக பள்ளியில் சிறுமிகளுக்கு ஆசிரியர்களால் பாலியல் வன்கொடுமை ஒரு தொடர்கதையாக இருக்கின்றது. கிருஷ்ணகிரியில் மூன்று ஆசிரியர்கள் ஒரு பள்ளி சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இது உண்மையே உண்மையிலேயே அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கின்றன. அதே போல் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே பள்ளி விடுதியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கின்ற மாணவி மர்மமான முறையிலே இறந்துள்ளார். அதோடு மணப்பாறை ஒரு பள்ளியிலே இரண்டு மாணவிகளுக்கு அந்த பள்ளியில் இருக்கின்ற நிர்வாகிகள் பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார்கள். எல்லா ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வந்து அதிர்ச்சி உள்ள ஒரு செய்தி. வேலூரில் ஓடும் ரயிலில் ஒரு கர்ப்பிணி பெண்ணை தாக்கி தள்ளிவிட்டதில் அந்த பெண் கடுமையாக பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு இன்றைக்கு ஊடகத்தில் செய்திகள் வெளியுள்ள வெளிவந்துள்ளன. அந்த பெண்மணிக்கு கருச்சிதைவு ஏற்பட்டதாக செய்தி வெளியாகியுள்ளது. உண்மையிலேயே மிகுந்த வேதனைக்குள்ள சம்பவம். அதே போல் தமிழக காவல்துறையில் உயர் பதவியில் இருக்கின்ற ஒரு ஏடிஜிபி அவர்களே தன் உயிருக்கு பாதுகாப்பில்லை என்ற ஒரு செய்தி மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்துகின்றது, மிகுந்த அதிர்ச்சி ஏற்படுத்துகின்றது. ஒரு ஏடிஜிபி அவர்களே இப்படிப்பட்ட அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது, இப்படி தகவல்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வெளிவருகின்ற பொழுது சாதாரண மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் என்பதை மக்கள் அச்சப்படுகின்றார்கள். அந்த அளவுக்கு ஒரு திறமையற்ற அரசாங்கம் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருப்பது வேதனை அளிக்கின்றது. சிவகங்கையில் ஒரு காவல் நிலையத்தில் பெண் எஸ்ஐயை தாக்கப்படுகின்றார். காவல் நிலையத்திலே நமக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய காவல்துறைக்கே இந்த நிலை என்றால் பொதுமக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பது?
அப்படி ஒரு அலங்கோல ஆட்சி திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் இந்த அரசுக்கு அவ்வப்போது ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, வலைதளம் மூலமாக நான் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். அதையெல்லாம் கவனத்தில் எடுத்திருந்தால் கூட, அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்திருந்தால் கூட இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறாமல் தவிர்த்திருக்கலாம். குற்றச்செயல் ஈடுபடுகிறவர்கள் எவ்வித அச்சம் இல்லாமல் குற்றச்செயல் ஈடுபடுவது உண்மையிலேயே வேதனை அளிக்கின்றது. ஒரு பொம்மை முதலமைச்சர், ஒரு திறமையற்ற ஆட்சி நடைபெற்றுக் கொண்டு இதுவே சாட்சி. அது மட்டும் இல்லாமல் ஈசிஆர் ரோட்டில் ஒரு கட்சி கொடியோட பெண்கள் சென்ற காரை அவர் வழிமறித்து துரத்துவது எல்லா தொலைக்காட்சியில் நாங்கள் பார்த்தோம். இப்படி தொடர் சம்பவம் தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நேற்றை நேற்றைய தினம் தொலைக்காட்சியை என்ன பார்த்தேன், இருபத்தி நாலு மணி நேரத்தில் எட்டு கொலைகள் தமிழகத்திலே நடைபெற்றதாக. இன்றைக்கு தமிழகம் ஒரு கொலை நடைபெறுகின்ற மாநிலமாக இருப்பது உண்மையிலேயே வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கின்றது. ஒரு மோசமான ஆட்சிக்கு இதுவே சான்று என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.
டெல்லியினுடைய டெல்லியில பாஜக வெற்றி பெற்றது சார்.
டெல்லியில் பாஜக வெற்றி பெற்றிருந்தா அங்கே இருக்கிற மக்களை விரும்புகிறாங்க, அவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க.
இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பாஜக வெற்றி பெற்றது.
அதாங்க, ஒரு ஆட்சி மாற்றம் வேணும்னு மக்கள் விரும்பினா அது ஆட்சி மாற்றம் வரும். தமிழகத்திலே ஆட்சி மாற்றம் வருவதற்கு விரைவாக இருக்குது. நீங்களாம் பத்திரிகையாளர் ஊடகமெல்லாம் உண்மை செய்தி வெளியிட்டீங்களா, எங்களுடைய ஆட்சி தானாக மலர்ந்துடும்.
திமுக அங்கம் வகிக்கக்கூடிய அந்த இந்தியா கூட்டணி அங்க ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏ அது வந்து ஒரு காங்கிரஸ் வந்து ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்திருக்குது.
இந்த இந்தியா கூட்டணிக்கு மக்கள் சமிட்டி அடி கொடுத்துருக்காங்கன்னு தான் பார்க்கணும். இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை கிடையாது. எல்லாமே அதிகாரம் நிறைந்தவர்களாக இருக்கின்ற காரணத்தில், விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை இல்லாத காரணத்தினால, மக்கள் மீது அக்கறை இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற்ற என்ற ஒரு மமதியில் இந்தியா கூட்டணி இருக்குதா இல்லையாங்கிறதே சந்தேகமாக இருக்குது இப்போ இந்த தேர்தல் மூலமாக. இன்றைக்கி அந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வாங்கிய ஓட்டுகளை பார்க்கின்ற பொழுது மிக மிக ஒரு மோசமான நிலைக்கு காங்கிரஸ் தள்ளப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கி இங்கே இருக்கிறவங்க தான் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணின்னு தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு தான் அது பொருந்துன்ட்டாங்க. மேற்கு வங்க முதலமைச்சராகட்டும், இன்றைக்கு அந்த இந்தியா கூட்டணியில் அங்கமைக்கின்ற கட்சிகள்லாம் நாடாளுமன்றத்துக்கு தான் இது பொருந்தும், சட்டமன்றத்துக்கு பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா அந்த இந்தியா கூட்டணி எப்படி ஒற்றுமையாக இருந்து செயல்பட்டு அது வெற்றி பெற முடியும்? அதனால் அந்த வாய்ப்பே இந்தியா கூட்டணிக்கு இனி அந்த வாய்ப்பு இல்லை என்று நான் நம்புகிறேன்.
ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்று எப்படி பாக்குறீங்க?
அது எங்கே வெற்றி? அதான் அவையில் யாருமே களத்தில் இல்லையே. இது வெற்றி இல்லையே, போலி வெற்றி.
சார், அங்க
அந்த போலி வெற்றி கூட அங்கே இருக்கிற வாக்காளர் ஓட்டுகளை வீல திமுக காரே போட்டாங்க. எங்கள் கட்சி நிர்வாகிகள் ஓட்டை பல ஓட்டை அவியிலே போட்டாங்க. என் ஓட்டு போட போகல, கடைசியில் பார்த்தா எங்களுடைய முக்கிய பொறுப்பாளர் ஓட்டையே திமுக காரர் பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஆக கள்ளோட்டின் மூலமாக அதிக வாக்குகளை பெற்று நாங்கள் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோம் என்று மம்மதியில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதே சட்டமன்ற தொகுதியில் என்ன நிலைமை ஏற்படும் என்பதை அந்த காலகட்டத்தில் நாங்கள் சொல்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஒரு பலமான கூட்டணி அமைக்கும்.
நிச்சயமாக பலமான கூட்டணி அமையும்.
அது
அது தேர்தலுக்கு இன்னும் பதிமூணு மாதம் இருக்குது. ஏங்க இப்போ எப்படி தேர்தல் சொல்ல முடியும்? அஞ்சில் ஒரு பாகம் இருக்குதுங்க. ஐந்து ஆண்டு என்று சொன்னால் இன்னும் ஒரு ஆண்டுக்கு மேலே இருக்குது. மார்ச் மாதம் தான் அறிவிப்பாங்க, பிப்ரவரி மாதம் தானே பதிமூணு மாத காலம் தேர்தலுக்கே இருக்குது. தேர்தல் நேரத்தில் நல்ல வலிமையான கூட்டணி அமையும்.
வெளிப்படை இல்ல இல்ல வெளிப்படையா ஒரு கேள்வியானாக்கா, விஜய் தொடங்கி இருக்கக்கூடிய அந்த கட்சியோட கூட்டணி வைக்கும் அதிமுக அப்படின்னே ஒரு தகவல்.
கவலைப்பட வேண்டியதே இல்லை. எப்படி வெளியில் சார்? அதாவது நாங்கள் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் பலமான கூட்டணி அமையும். உங்களையெல்லாம் அழைத்து நிச்சயமாக தெரிவிப்போம். எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இன்னும் நாலஞ்சு மாதம் ஆகணும், ஒரு ஆறு மாதம் போகணும். ஆறு மாதம் போனால் தான் அந்த கூட்டணி வடிவம் பெறும். ஏன்னா கூட்டணி என்பது வாக்குகள் சிதறாமல் அனைத்து கட்சியுடைய வாக்குகளை பெற்று வெற்றி பெற வேண்டும், எதிரிகளை வீழ்த்த வேண்டும். எங்களுக்கு எதிரி என்பது திமுக தான், புரியுதுங்களா? அந்த அடிப்படையில் தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அப்படின்னா வாக்குகளை ஒன்றாக சேர்த்தவணும். ஏன்னா திமுக கார இன்றைக்கு ஸ்டாலினே சொல்லிட்டு இருக்காரு அடிக்கடி, எங்கள் கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள்லாம் ஒரே கொள்கையுடன், ஒரே கொள்கையாக தான் எதுக்கு தனித்தனி கட்சி வச்சுருப்பானே. எங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் ஒன்றாக சேர்ந்து எதிரிகளை வீழ்த்துவதற்காக அமைக்கப்படுகின்ற கூட்டணி. தேர்தல் முடிந்த பிறகு அவரவர் கொள்கைப்படித்தான் அந்தந்த கட்சி நடத்துவாங்க. அப்படித்தான் நாங்கள் செயல்பட்டு இருக்கிறோம், அப்படித்தான் நாங்களும் கூட்டணி அமைக்கிறோம்.
ஆனா மத்திய அரசு நிதி வரவில்லைன்னு தமிழக முதல்வர் முதல்வர் குற்றச்சாட்டு இருக்காரு. அல்வா கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி திருநெல்வேலியில பேசியிருக்காரு. அதை பத்தி
இவர் போய் தமிழ்நாட்டுக்கு அல்வா கொடுத்துட்ருக்காரு. போய் திருநெல்வேலி போய் அல்வா சாப்பிட்டா தமிழ்நாட்டு மக்களுக்கு அல்வா கொடுத்துட்டார். ஐநூற்றி இருபத்தஞ்சி அறிவிப்புகள் வெளியிட்டு சாதாரண அல்வா இல்லை, பெரிய அல்வாவாக கிண்டி கொடுத்துட்டு போயிட்டார். ஐநூற்றி இருபத்தஞ்சி அறிவிப்புகளை கொடுத்து எவ்வளோ அறிவிப்பை நிறைவேற்றிருக்காரு சொல்லுங்க பார்க்கலாம் நீங்களே. நான் பல முறை சட்டமன்றத்திலையும் பேசிட்டேன், இந்த மாதிரி ஊடகத்திலையும் பத்திரிகையின் வாயிலாக என்னுடைய கருத்து சொல்லியிருக்கிறோம். ஒரு ஒரு பதினஞ்சு சதவீத அறிவிப்பு தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. முக்கியமான அறிவிப்பு, இன்றைக்கு மாணவர்களுக்கு வாங்கிய கல்வி கடன் வங்கியில் ரத்து செய்யினாங்க, செஞ்சாங்களா? இன்றைக்கு நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் நாங்கள், உயர்த்தலை. அவருடைய சம்பளத்தை உயர்த்தப்படும் நாங்கள், அதுவும் உயர்த்தலை. கேஸ் மானியம் நூறுரூவா கொடுக்குறாங்க, இது வரைக்கும் கொடுக்கல.
ரேஷன் கடையில் சர்க்கரை ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஆக்குனாங்க, அதுவும் கொடுக்கல. கரும்புக்கு ஒரு மெட்ரிக் டன் கரும்புக்கு நாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க விவசாயிகளுக்கு. குறைந்தபட்ச ஆதார விலை நாலாயிரம் ரூபா கொடுக்குறாங்க, கொடுக்கல. நெல்லுக்கு ஒரு குவிண்டாலுக்கு ஆதார விலை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க, கொடுக்கல. இப்படி பல திட்டங்கள் இந்த ஆட்சியில் நிறைவேற்றப்படவே இல்லை. நிறைய இருக்குது இது மாதிரி, எதுவுமே நிறைவேற்றலை. எல்லாம் போலி அறிவிப்பு. ஏன்னா கோட் ஷூட் போட்டுக்கிறாரு, ஃபோட்டோ ஷூட் கொடுக்குறாரு, நீங்களும் அழகாக உங்களை ஊடகத்திலையும் பத்திரிகையும் வெளிப்படுத்துறீங்க. இதுதான் காலம் ஓடிட்டு இருக்குது. நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் தெளிவாக பேசினேன், இங்கேயும் நான் உங்களை முன்னால் தெளிவாக பேட்டி கொடுத்தேன். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடன் கடன் கட்டுப்படுத்தப்படும், கடன் படிப்படியாக குறைக்கப்படும், அதற்கு நிதி மேலாண்மை குழு அமைக்கப்படும், அதில் நிபுணர்களெல்லாம் அடங்குவார்கள். குழு அமைச்சிங்க, நிபுணர்கள் இடம்பெற செஞ்சீங்க. அப்புறம் எதுக்கு மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வாங்கினீங்க? இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும்போது வந்த வருவாயை விட திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி கூடுதலாக வருமானம் வருது. அப்படி கூடுதலாக வருமானம் வருகின்ற பொழுது என்ன பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்கிறீங்க? எதையுமே கொண்டாடல. கேட்டால் நாங்கள் சட்டமன்றத்தில் நான் பேசும்போது நிதியமைச்சர் எதிர்த்து சொன்னார், ஏன் நாங்கள் வந்து மகளிருக்கு ஆயிரம் உரிமைத்தொகை கொடுக்கணும். சரி, ஆயிரம் உரிமைத்தொகை கொடுக்குறேன், பதினேழாயிரம் கோடி மீதி பணம் எங்கே போச்சு? நான் அடுத்ததுங்க, நான் அவர் சொல்லாது நானே சொன்னேன், இன்னும் நிறையா இருக்குது. அகவலப்படி ஒரு பத்தாயிரம் கோடி, மின்சார மானியம் ஒரு பத்தாயிரம் கோடி, வட்டி நாற்பத்தெட்டாயிரம் கோடி எடுத்துக்க. நாங்களும் வட்டி கட்டணும், ஆனால் வட்டி கட்டணும் எல்லாம் எடுத்தால் கூட பதினெட்டாயிரம் கோடி மீதி இருக்குது. என்ன செலவு செஞ்சீங்க? என்ன திட்டத்தை கொண்டாந்தீங்க? அப்புறம் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடிக்கு என்ன திட்டத்தை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கிறீங்க? கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு அரசு ஊழியர்களுக்கு அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே பழைய ஓய்வு திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்தும்னு சொன்னாங்க. பல போராட்டம் நடத்திக்கிட்டாங்க. நாலு ஆண்டு உருண்டோடி போயிட்டு ஒரு ஆண்டு தான் இருக்குது. அரசு ஊழியர்கள் வாக்குகளை பெறுவதற்கு எவ்வளவோ பொய்களை பேசி இன்றைக்கு அறிவித்து வாக்குகளை வாங்கின பிறகு அப்படியே அவருடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தேர்தல் அறிக்கைகளை காற்றில் பறக்க விட்டுட்டார்.
பல்வேறு ஊராட்சிகளை பல்வேறு ஊராட்சிகளை வந்து மாநகராட்சியோட இணைக்க இணைக்கிறதா தமிழ்ல சொல்லியிருக்கு.
பெரியார் பல்கலைக்கழக
இதுக்கு ஊராட்சிகளை வந்து மாநகராட்சியோட இணைக்கிறதா சொல்லியிருக்கு பல்வேறு ஊராட்சிகள்.
எதுங்க?
இதுக்கு வந்து ம- பொதுமக்களுடைய பெரிய எதிர்ப்பு இருக்கு.
ஆமாம், அதிமுக சார்பும் நாங்கள் எதிர்ப்பு கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அங்கே இருக்கிற மக்களுடைய உணர்வுகளை புரிந்து மக்களை கலந்து ஆலோசித்து, அந்தந்த ஊராட்சியில் உள்ள மக்களை கலந்து ஆலோசித்து அந்த மாநகராட்சியோட அல்லது நகராட்சியோட பேரூராட்சி இணைக்க வேண்டும். அதுதான் முறை.
பெரியார் பல்கலைக்கழகத்துல பிஹெச்டி படிப்புக்கான கால அட்டவணையில புதிய கல்விக் கொள்கை திணிப்பு ஒரு மாதிரி ஒரு நான்கு ஆண்டுகள் கல்வி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே மூணு ஆண்டுகள் இருந்துச்சுங்க, இப்ப நான்கு ஆண்டுகள் ஒரு குழப்பம் அடையாம.
நாலு ஆண்டுகளாக அதிகரிச்சிருக்காங்க.
புதிய கல்விக் கொள்கை.
அதாவது புதிய கல்விக் கொள்கை மத்திய அரசு கொண்டாந்தாலும் கல்வியாளர்களை கலந்து ஆலோசித்து இதை அறிவித்தால் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும். ஏன்னா மத்திய அரசு ஒரு மாதிரி இருக்குது, மாநில அரசு ஒரு மாதிரி இருக்குது. ஆக மாநில அரசு மத்திய அரசோடு இணைஞ்சு போகிறதில்ல, மத்திய அரசு மாநில அரசோடு இணைஞ்சு போகிறதில்ல. அதனால தான் இப்படிப்பட்ட பிரச்சனை வருது. ஆகவே இன்றைக்கு மத்திய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும் கல்வியாளர்களை கலந்து ஆலோசித்து ஒரு முடிவு எடுத்தால் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும். ஏன்னா கல்வி என்பது மிக மிக முக்கியமானது. அதில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, யாரும் பாதிப்பு விடக்கூடாது. எது சிறந்தது என்பதை கல்வியாளர் வைத்து தான் முடிவு செய்யணும். அதுதான் என்னுடைய கருத்து.
அதே போல யூஜிசி அந்த வரைவு அறிக்கையில பாத்தீங்கன்னாக்கா எவ்வளவோ எதிர்ப்பு, அதான் எவ்வளவோ எதிர்ப்பு இருந்தாலும்
அது நான் ஏற்கனவே நான் ஏற்கனவே நான் இது பற்றி தெளிவாக அறிக்கை விட்டுட்டேன். அந்த நான் சட்டமன்றத்திலையும் அது குறித்து பேசிட்டோம், எல்லாமே தெரிவிச்சிட்டோம்.
ஆனாலும் அவங்க திரும்ப பெற ஐடியா இல்லாத மாதிரியே தான் இன்னும் இருக்குங்களா?
இசிஜி அதுதான் நாங்கள் எல்லாமே எங்களுடைய கருத்துக்களை ஆழ ஆழமாக தெரிவித்து விட்டோம். அதனுடைய எதிர்ப்பையும் தெரிவிச்சிட்டோம், அறிக்கையின் வாயிலாக தெரிவிச்சிட்டோம், சட்டமன்றத்தில் இது குறித்து தெளிவாக பேசிட்டோம்.
தீர்மானம்.
நான் நான் உள்வாடை கேட் பகுதியில் போக்குவரத்து நெரிசல் மேம்பாலம் போட்டு கஷ்டம் தான் சொன்னேன். இப்போ அதுக்கு சர்வீஸ் ரோடும் அண்டர் கிரவுண்ட் பாலமும் எதுவும் அமைக்காதனால இந்த பக்கம் இந்த ப- பாதிக்கப்பட்டு அந்த பக்கம் போக முடியல. அரசு இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. ஏற்கனவே உங்க இதுல தீர்மானம் போட்டு ஒரு ஃபண்டு ஒதுக்கியாச்சு. ஆனா இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தாத இருக்கு.
அது அரசாவுடைய கவனத்துக்கு தான். நீங்கள் தான் நீங்கள் இத்தனை தடவை மந்திரி வந்துட்டு இருக்காங்க, இத்தனை தடவை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கேள்வி அவர்கிட்ட கேள்வி இல்லை, என்கிட்ட கேட்ட கேள்வி அவர்கிட்ட கேளுங்க. அதுதான் அரசாங்கம் இருக்குது, நாங்கள் எதிர்கட்சியாக தான் இருக்கிறோம். நீங்கள் சொன்ன கேள்வியை நாங்கள் சட்டமன்றத்தில் நாங்கள் கேட்போம். அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது எந்தெந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் இருக்குதோ அங்கெல்லாம் மேம்பாலம் கட்டணும். எங்கெங்கே எங்கெங்கே எந்தெந்த இடத்தில் மேம்பாலம் வேண்டும், மக்களுக்கு அணுகு சாலை வேண்டும் என்று கேட்டாலும் அங்கெல்லாம் அமைச்சு கொடுத்தோம். அது மாதிரி இந்த அரசாங்கம் மக்களுடைய பிரச்சனை கூர்ந்து கவனித்து செயல்படுத்த வேணும். ஏன்னா இங்கே இருக்கிற அமைச்சர் நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்படி மக்கள் பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வைக்கணும்னு நீங்கள் அதை கேளுங்க சார். இப்போ இருக்கிற மந்திரி ஒத்த மந்திரி தான் இருக்கார், அவரை கேளுங்க, இதையாவது பார்த்து செய்யுங்கன்னு சொல்லுங்கள். ஒன்றுமே செய்யலை. சேலம் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்க, சேலம் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நாலாண்டு காலம் நிறைவு பெற இருக்குது. இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது. இந்த நாலாண்டு காலத்தில் ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்தார்களா? எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டத்துக்கு தான் அடிக்கல் நாட்டுறாங்க, முடிஞ்ச திட்டத்துக்கு தான் திறப்புலா காண்றாங்களே ஒழிய இவர்களுடைய ஆட்சியில் இன்ன திட்டத்தை கொண்டாந்துன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஆனால் திட்டத்தை அறிவிக்கிறாங்க, அறிவிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் செயல்பாட்டு கொண்டாடணும்ல. அதிமுக ஆட்சியில் நாங்கள் அறிவித்த திட்டத்தை செயல்பாட்டு கொண்டாந்தோம். ஏற்கனவே திமுக ஆட்சியில் அறிவித்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தினோம், எதையுமே நிறுத்தலை. அது இந்த ஆட்சி அந்த ஆட்சின்னு பார்க்கல. மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய எந்த திட்டமாக இருந்தாலும், அது எந்த ஆட்சி மா இருந்து மாற்றம் ஏற்பட்டாலும் அந்த திட்டத்தை முழுமையாக நாங்கள் செயல்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். மக்களுக்கு பயனுள்ள திட்டமாக இருந்தால்.
இப்போ பள்ளிகள்ல ஆசிரியர் பணியிடங்கள் நிறைய காலியா இருக்குன்னு ஒரு பக்கம் தகவல். பட்டதாரி ஆசிரியர்கள் நாங்க நியமன தேர்வு எழுதி எங்களுக்கு இப்ப வேலை கொடுக்கல அப்படிங்கிறாங்க. எதிர் எதிர்கட்சியா இருந்து கவனம்.
நீங்கள் ஒட்டுமொத்தமாக நிறைய துறைகளில் சுமார் அஞ்சு லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக அரசு ஊழியர்கள் சொல்கிறாங்க. இந்த பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் செய்தி வந்துட்டு இருக்குது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இன்றைக்கு தமிழகத்தில் அரசு சார்ந்த துறைகளில் சுமார் அஞ்சு லட்சம் பணியிடங்கள் காலியாக இருக்குது. அதனால தான் இந்த வேலையெல்லாம் தேக்கம் அடைகிறது. அதையெல்லாம் இந்த அரசு இந்த அரசு கவனிக்கலை. ஏன்னா தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க, அதையும் சொல்லியிருக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு ஏற்பட்டால் அரசு காலியில் பணிகள் அனைத்து நிரப்பப்படணும். அது நிரப்பல.
அதுக்கு இந்த நிதிச்சுமை தான் காரணம்ன்றாங்க ஆசிரியர்.
ஏங்க எங்களுக்கு மட்டும் நிதி சும்மா அள்ளியே கொடுத்தாங்க, என்ன வம்பா இருக்குது? எங்களுக்கு மட்டும் எதை கொடுத்தாங்க? கொடுக்க வேண்டியதான் கொடுத்தாங்க, வேறு எதுவும் கொடுக்கல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது முறையாக மாநில அரசுக்கு என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைச்சிட்டு இருந்தது. புதுசாலாம் எந்த ஒரு சிறப்பு நிதியும் கொடுக்கல. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. எந்த சிறப்பு நிதியாவது எங்களுக்கு கொடுத்தாங்களா? எதுவுமே கொடுக்கலையே. நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் எதுக்கு இருக்கிறாங்க? எப்போ பார்த்தாலும் நாற்பதுக்கு நாற்பது நாங்களே என்ன, அப்போ நாற்பதுக்கு நாற்பது வாங்கி என்ன பண்ண போகிறீங்க? சட்டமன்றத்தில் பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்கிறீங்களா?
பணி நியமனம் வரும்போது
நாடாளுமன்றத்தில் நிதி கேட்க வேண்டிய இடம் நாடாளுமன்றம். இங்கே பேசி பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கு நம் முப்பத்தொன்பது நாடாளுமன்ற திமுக திமுக கூட்டணி இருக்கின்றார்கள். தங்களுக்கு எந்த துறையில் எவ்வளோ பாக்கி இருக்குதோ அதையெல்லாம் நாடாளுமன்றத்தில் பேசி நம்ம நாடாளுமன்ற நாடா அரசு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அங்கிருந்து நிதி பெற வேணும். அதுக்கு தானே நாடாளுமன்ற ஜெயிச்சு போகிறீங்க. அப்புறம் எங்களுக்கு நிதி கொடுக்கலீங்களா? அப்புறம் உங்களை வெற்றி பெற்று என்ன பிரயோஜனம்? எந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணுமோ அந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும். அதுக்கு தாங்க நாடாளுமன்றம் தனி, சட்டமன்றம் தனி. இது மத்திய அரசு கொடுக்கின்ற நிதி மாநில அரசுக்கு வரவில்லை என்றால் எங்கே நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுக்கணும்.
அதான் வெளிநடப்பு செய்யலாம் அடிக்கடி அந்த
வேறு வெளியிடம் செஞ்சால் போதுமா? நாங்களும் தான் நாங்களும் இருந்தோம்ல, ஊடக நண்பர்கள் பத்திரிகை நல்லா தெரியும். நான் கூட்டணி இருந்தோம். உச்சநீதிமன்றம் காவிரி நதிநீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டுது. அந்த தீர்ப்பை மத்திய அரசு நடைமுறைப்படுத்த காலதாமதம் செஞ்சது. உடனடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து இருபத்தி ரெண்டு நாட்கள் அவையை ஒத்தி வச்சாங்க. அப்படி ஒத்தி வச்ச காரணத்தினால தான், அப்படி அழுத்தம் கொடுத்த காரணத்தினால தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அதை நடைமுறை மத்திய அரசு பண்ணுது. அது மாதிரி நீங்கள் செய்யுங்க, அப்போ தாங்க நமக்கு நிதி கிடைக்கும். அதாவது கிராமத்தில் சொல்லுவாங்க, பாம்பும் சாகக்கூடாது தடி ஓடிக்கூடாது. அது மாதிரி மத்திய அரசும் பகைச்சக்கூடாது, நிதியும் கிடைக்கணும். அது எப்படி முடியும்?
சார், திருப்பரங்குன்றம் விவகாரத்துல தமிழக அரசு முறையாக செயல்படல அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி இருக்கு. அதை எப்படி?
அதாவது இதையெல்லாம் வந்து ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை. அங்கே இருக்கின்ற மக்களை அழைத்து சரியான முறையில் அணுகி மக்களுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு சுமூகமான ஏற்பாடை செய்ய வேண்டும். அது மாநில அரசாவுடைய கடமை. அதை இவர்கள் முறையாக செய்யவில்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. அண்ணா திமுக அவருடைய குழு அமைச்சிருக்கிறாங்க, அதில் கலந்துக்கல, அவரெல்லாம் வந்து கையெழுத்து போடலின்னு ஒரு அதுபடி அமைப்பே ஏற்படுத்தலை. ஒரு கிராமத்தில் போய் அங்கே இருக்கிற கட்சிக்காரெல்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. அதுதான் ஒரு குழு அமைக்கின்றா ஒரு சென்சிட்டிவ் பிரச்சனை. எங்கள் கட்சி சேர்ந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா இருக்கார், அவர் கட்சியுடைய மாவட்ட செயலாளர். இன்றைக்கு கட்சியுடைய பிரதிநிதி கொடுக்கணும்னா மாவட்ட செயலாளர் கூப்பிடணும்ல, இல்லை அது எம்எல்ஏவாவது கூப்பிடணும்ல, கூப்பிட்டு கருத்து கேட்கணும்ல. எதையுமே கேட்காத அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அதிமுக சேர்ந்த நிர்வாகிகள் கையொப்ப முடியலை. தவறான கருத்து. அப்படி குழுவே கூடலையா? நான் கேட்டேன், இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்துட்டாங்க, விரைவில் வழக்கு தொடர போகிறோம். இப்படி அவதூறான செய்தி ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிடக்கூடாதுல்ல ஒரு கட்சியின் மீது, இது தவறு இல்லை. மக்களிடத்தில் இந்த செய்தி போய் சொன்னால் எங்கள் மீது ஒரு தவறான எண்ணம் ஏற்பட்டுறாதா? ஆக இந்த கட்சிக்கு யார் யாரெல்லாம் முட்டு கொடுக்குறாங்கன்னு பாருங்க, இதெல்லாம் தவறு
பிஜேபியோட பின்புலத்துல தான் இந்த விவகாரம் தலை.
சார். எந்த பின்புலமாக இருந்தாலும் அரசாங்கம் அதிலே முயற்சி செய்து ஒரு ஒழுங்குபடுத்த வேணும். அதுதாங்க அரசாங்கம் இருக்குது. ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அந்த பிரச்சனையில் யாராக இருக்கிறாங்க அவளை அழைத்து பேசி பண்ணணும். இப்படி ஒரு குழுன்னு போட்டுட்டு குழு அழைக்காமையே, ஒரு கட்சி அழைக்காமையே அழைத்துன்னு ஒரு தவறான தகவல் வெளியிடுறாங்களே, எப்படி இருக்கும்? அவர் எப்படி போய் அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகும்?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழந்திருக்காங்க. பெரியாரை பத்தி அவதூறு பேசுனதுனால இந்த பதிலடி.
அதாவது மக்களுடைய இதை வந்து மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிச்சிருக்கிறாங்க. அதில் போய் நம்ம குறை சொல்ல முடியும், இது இப்படி அப்படி இப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் இதில் வந்துருக்கிறீங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். வாக்களிக்கும் போது உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்குதோ, உங்களுக்கு யாரு வாக்களிக்க வேண்டும் என்று விருப்பப்படுறீங்க அது வாக்களிக்கிறீங்க. இது வேறு அது வேறு, ரெண்டையும் சம்மந்தப்படுத்தி பேசக்கூடாது. இன்றைக்கி மக்கள் வாக்களிக்கக்கூடிய உரிமை உள்ளவர்கள். வாக்களிக்கக்கூடிய மக்களை நாம் இதில் இழுத்து பேசுவது தவறு, அது சரியும் அல்ல.